Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு நேற்றுக்கான எபிசோட்ல கோவா கேங் முழுக்க முழுக்க புல்லிங் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல மஞ்சரி கிட்ட நடந்துகிட்ட விதம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாருமே சௌந்தர்யாவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் சௌந்தர்யா பண்ணதெல்லாம் கியூட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட சௌந்தர்யாவுக்கு என்னப்பா பைத்தியமா இப்ப பிடிச்சிருக்கு, எதுக்காகப்பா இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருங்க? தலைவி ஜாக்லின் தான். ஜாக்லினை பொறுத்தளவுல ஒரு குரூப்பை சேர்த்தாங்க. குரூப்ல சேர்ந்தவன் எல்லாம் காலி அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வந்து ஜாக்லின் கண்ணத்தையே கிள்ளிக்கிட்டு இருந்த சிவா வெளியே போயிட்டாரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ரஞ்சித் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அவர் தான் இந்த கோவா கேங்கோட மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஜெஃப்ரியோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் ஜெஃப்ரிய நிறைய பேர் ஆதரிச்சாங்க. ஆனா இப்போ இவன் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது யாரா இவன், எதுக்காகடா இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு தடவல் மன்னனாவே மாறிட்டான் அப்படின்னு சொல்லலாம். தனியா கேம் ஆடினா இவனை பொறுத்தளவுல 100 நாள் வர வர்றதுக்கான எல்லா தகுதியுமே இருக்குது. ஆனா இந்த கோவா கேங் கூட சேர்ந்துகிட்டு நைட்டு பார்ட்டி பண்றதுதான் பல பேரால பார்க்க முடியல, பார்க்க சகிக்கலடா அப்படிங்கிற அளவுக்கு ஜெஃப்ரியோட ஆட்டம் மாறிக்கிட்டு இருக்குது. மத்தபடி ரயானை பொறுத்தளவுல ஜாக்லின் சொல்றதுக்கு மட்டும்தாங்க தலையாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி இந்த கோவா கேங்கோட தலைவி ஜாக்லின் வந்து ஒட்டு மொத்தமா சிவா, ரஞ்சித், ஜெஃப்ரி, ரயான், சௌந்தர்யா இந்த 5 பேரோட ஆட்டத்தை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல 12 போட்டியாளர்கள் Nomination லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இன்னைக்கான காலை ஓட்டிங் நிலவரப்படி யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓட்டிங் அப்படின்னாலே முத்துக்குமரன் தான். இந்த சீசன் தொடங்குனதுல இருந்து ஓட்டிங்ல முத்துக்குமரன் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம். முதல் இடத்துல முத்துக்குமரன் தான் இருப்பாரு. அதே மாதிரியே இந்த வாரமும் முதல் இடத்துல முத்துக்குமரன் தான் இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல 29.48% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதாவது 91,108 வாக்குகள் மொத்தமா வாங்கியிருக்காரு. 1 லட்சத்தை நெருங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல 15.77% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. போன வாரம்லாம் 25% மேல ஓட்டிங்ல இருந்தாங்க. எப்ப இந்த ஜாக்லின் கூட சேர்ந்து கோவா கேங் கூட சுத்திக்கிட்டு இருக்காங்களோ அப்பவுமே அவங்களோட ஆட்டம் காலி அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்தளவுல 48,754 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ராணுவ இருக்கிறாரு. ராணுவ பொறுத்தளவுல 9.99% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதாவது 30,862 வாக்குகள் வாங்கியிருக்காரு. உண்மையாவே ராணுவ எல்லாருமே டார்கெட் பண்ற மாதிரி தாங்க இருக்குது. உனக்கு ஒன்னும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ராத்திரி எல்லாம் ஜெஃப்ரி ராணுவ கிட்ட நடந்துகிட்ட விதம் ரொம்பவே ரூடா இருந்துச்சு. அடுத்ததா நாலாவது இடம். நாலாவது இடத்தை பொறுத்தளவுல ஜாக்லின் இருக்காங்க. அதாவது ராணுவுக்கு கீழே தான் ஓட்டிங்ல ஜாக்லின் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல 9.47% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல மஞ்சரி, அவங்கள பொறுத்தளவுல 6.10% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல சத்யா, அவரை பொறுத்தளவுல 5.17% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஏழாவது இடத்துல ரயான், ரயானை பொறுத்தளவுல 4.78% வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
எட்டாவது இடத்துல பவித்ரா வந்து 4.66% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல ரஞ்சித்தை பொறுத்தளவுல 4.62% வாக்குகள் வாங்கியிருக்காரு. பத்தாவது இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல 3.74% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 11வது இடத்துல சாச்சனா வந்து 3.29% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல ஆனந்தியை பொறுத்தளவுல 2.93% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த ஓட்டிங் ரிசல்ட்டை பொறுத்தளவுல அசைக்க முடியாத இடத்துல இருக்கிற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்து, சௌந்தர்யா, ராணவ், ஜாக்லின். இந்த 4 பேருமே ஓட்டிங்ல அசைக்க முடியாத இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மீதி எல்லாருமே டேஞ்சர் சோன்ல தாங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே 5% வாக்குகளுக்குள்ளதான் வாங்கியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் Vijay Tv யாரை வெளியே தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஈஸியா தூக்கி போட்டுடலாம். பெரிய ஓட்டு வித்தியாசம்லாம் யாருக்குமே கிடையாது. அந்த வேலை பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுல ரஞ்சித், ஆனந்தி இந்த 2 பேர்ல இருந்து ஒரு நபர் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வெளியேறாங்க அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.